பிரதேச சபைகள்ல, உள்ளூராட்சி சபைகள்ல என்பிபி சார்பில் நிறுத்தப்பட்டவர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றதா?
வெறும் அதாவது பெரும்பான்மையான என்பிபி வேட்பாளர்கள் வடகிழக்கில் நிறுத்தப்பட்டவர்கள் படு மோசமான பின்னணி கொண்டவர்கள். இது கிளாஷ் தான்.
எப்படி, இது என்னென்று, ஏன் உங்களுக்கு நீங்கள் சிறந்த பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டவர், உண்மையிலேயே பல்வேறு தகவல்களையும் விரல் நுனியில் வைத்திருந்து அந்த அதனூடாக கதைக்கக்கூடியவர், அந்த அந்த வாக்கு வங்கிக்கு என்ன நடந்தது?
தேர்தல் காலங்களில் இவர்கள் ஒவ்வொருவர் மீது வசைபாடுவதும் இந்த துரோகி தியாகி அரசியல் எல்லாம் தமிழ் மக்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குது. இது தென்னிலங்கையில் இல்லை. இங்கே
ஸ்ரீதரனுடைய தடுப்பினால் அல்லது அவருடைய தனிப்பட்ட நோக்கங்களுக்காகத்தான் நீங்கள் தமிழரசு கட்சியில் இணைத்துக் கொள்ளப்படவில்லை. இல்லையென்றால் நீங்கள் இருக்க வேண்டியது தமிழரசு கட்சி. பெரும்பாலும்
ஒரு வரலாற்று தேவையை தமிழரசு கட்சிக்குள் இருக்கக்கூடிய பலர் ஏற்றுக்கொள்கின்றார்கள். சிலருக்கு தான் அது கடினமாக இருக்கும் அல்லது அதை குழப்புவதற்கு சில முயற்சிகள் செய்வார்கள். ஆனால்
சிலர் என்பதிலும் பார்க்க ஒரே ஒரு தமிழரசு கட்சி உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தான் இதற்கு தடையாக இருக்கிறார் என்றதுதான் பெரும்பாலும் பேசப்படுற உண்மையாக இருக்கின்றது. இன்றைக்கு கிளிநொச்சி மாவட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு பின்னணியிலையும் அவர் இருப்பதாக பல்வேறு குற்றச்சாட்டுகளும் வருது. குறிப்பாக இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள், மற்றது
நீங்கள் குறிப்பிட்ட ஸ்ரீதரன் ஒரு காரணமாக இருந்திருக்கின்றார். ஒற்றுமையை பலவீனமாக்குவதற்கு அவர் பெரிய பங்காளியாக இருந்திருக்கின்றார். அது இப்போது உணரப்படுகின்றது.
ஆட்சி அமைக்கின்ற விஷயத்தில நீங்கள் தமிழரசு கட்சியை தெரிவு செய்யணும் அல்லது தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்ய வேண்டி வரும். இப்ப இந்த இடத்துல இந்த முடிவை வந்து யார் எடுப்பினம்?
இந்த இடத்தை வந்து நான் மக்களுக்கே விட்டு விடுறேன் இந்த கேள்விக்கு.
வணக்கம் நண்பர்களே, மற்றொரு கலந்துரையாடலில் உங்களோடு இணைந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கும் வழமை போல ஒரு முக்கியமான நபரோடு நாங்கள் இணைந்து கொள்ள இருக்கின்றோம். கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், இலங்கை பாராளுமன்றத்திலே சிறந்த பாராளுமன்ற உறுப்பினராகவும் தெரிவு செய்யப்பட்டவர், நீண்ட போராட்ட வரலாற்றை கொண்டவர், உங்களுக்கு மிகவும் அறிமுகமான பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் அவர்கள் எங்களோடு இணைந்து கொள்கின்றார். வணக்கம் சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளர் சந்திரகுமார்.
வணக்கம் ஜெயபாலன் அவர்களே.
இன்றைக்கு நான் என்னென்றால் முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று, இலங்கையுடைய தமிழ் அரசியல் வட்டாரத்தில் உங்களுக்கு நீங்கள் ஒரு யுனிக்கான நபராக இருக்கின்றீர்கள். ஒரு இடதுசாரி பாரம்பரியத்தில் இருந்து வந்தவர்களில் ஒருவராக இருக்கின்றீர்கள். சிறந்த பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றீர்கள். பல்வேறு தகவல்களையும் பிங்கர் பிரிண்டில் நீங்கள் வைத்திருக்கின்ற ஒரு நபராகவும் நீங்கள் பார்க்கப்படுகின்றீர்கள். ஆனால் உங்களுடைய அரசியல் பயணத்தில் தற்போது கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய சஜித் பிரேமதாசாவை ஆதரித்திருந்தீர்கள். தற்போது உள்ளூராட்சி சபை தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிடுகின்றீர்கள். இந்த அரசியல் மாற்றத்தை நாங்கள் எப்படி பார்க்கிறது? இது இந்த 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 தளம்பல் ஏன், இந்த அரசியல் தளம்பல் ஏன் வந்தது?
இது ஒரு தளம்பலான விடயமாக நான் கருதவில்லை. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல் என்பது ஒட்டுமொத்தமான இலங்கை மக்களின் ஒரு தெரிவாக இருப்பவர்தான் ஜனாதிபதி அதிகாரத்துக்கு வர முடியும். அந்த வகையில் வடக்கு கிழக்கை சேர்ந்த குறைஞ்சபட்சம் ஒரு 1.6 மில்லியன் 16 லட்சம் வாக்காளர்கள் ஒரு ஜனாதிபதியை தனியாக நின்று வெல்ல முடியுமா என்றால் அது நடைமுறைக்கு சாத்தியமில்லை. ஆகவே தேசிய ரீதியாக தமிழ் மக்களையும் அனுதாப அடிப்படையில் தமிழ் மக்களின் பிரச்சனைகளை ஓரளவுக்கு புரிந்து கொண்டவர் என்ற அடிப்படையில் 3 வேட்பாளர்கள் களத்தில் நின்றாலும், குறிப்பாக சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்கா, ரணில் விக்ரமசிங்கே அந்த 3 பேர்கள்தான் போட்டியாளர்களாக இருந்தார்கள், பிரதான போட்டியாளர்களாக. அவர்களில் ஒரு தெரிவாக நாங்கள் சஜித்தை தெரிவு செய்து சமத்துவ கட்சி அவருக்கு ஆதரவு வழங்கியிருந்தோம். நாங்கள் மட்டுமல்ல, தமிழ் தரப்பிலே குறிப்பாக முக்கியமாக தமிழரசு கட்சியும் கூடி உத்தியோகபூர்வமாக சஜித் பிரேமதாசாவுக்குத்தான் அவர்களது ஆதரவினை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே அது வடகிழக்கு தமிழர்களை பொறுத்தவரையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் எல்லாரையும் விட அதிகமான வாக்குகளை சஜித் பிரேமதாசாவுக்குத்தான் வழங்கியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் எங்களது சஜித் பிரேமதாசாவுக்கு நாங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்ற முடிவுக்கான ஒரு அங்கீகாரம் தமிழ் மக்கள் மத்தியிலே கிடைத்திருந்தது. அது ஜனாதிபதி தேர்தல். இது உள்ளூராட்சி அதிகாரங்கள் தமிழர்களுக்குள்ளேயே பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும். உள்ளூராட்சி அதிகாரங்களை பகிர்ந்து கொள்வதில் தமிழ் தரப்புகள் ஒற்றுமையாக நிற்க வேண்டும் என்ற ஒரு தமிழ் மக்களின் எதிர்பார்த்த அபிலாசைகளுக்கு ஏற்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த 5 கட்சி கூட்டுடன் இணைந்து இந்த உள்ளூராட்சி சபையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற பேரிலே, DTNA என்ற பேரிலே சங்கு சின்னத்திலே போட்டியிடுகின்றோம். ஆகவே இதில் எந்த சர்க்கலும் இல்லை. நாங்கள் 5 கட்சிகளுக்கும் அடிப்படையில் கொள்கைகள் வேறு வேறாக இருந்தாலும் நோக்கம் என்பது ஒன்றாகவே இருக்கின்றது. தமிழரே தமிழர்கள் உள்ளூராட்சி அதிகாரங்களை தமிழர்களுக்குள்ளே பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அதுதான் எதிர்கால தமிழர்களின் குரலுக்கும் தமிழர்களின் உரிமை போராட்டத்துக்கும் ஒரு வலி சேர்க்கும் என்ற அடிப்படையில் அந்த வரலாற்று பொறுப்பை உணர்ந்து நாங்கள் இந்த ஐக்கிய இதில் இருக்க 5 கட்சிகளுக்கும் 5 தனித்தனி சின்னங்கள் இருக்கின்றன. ஆனால் சங்கு சின்னம் என்பது ஒரு பொது சின்னம். தமிழ் மக்களால் பொது சின்னமாக ஒரு சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி தேர்தலிலும் கூடி ஏற்றுக்கொள்ளப்பட்ட சின்னமாக, வாக்களிக்கப்பட்ட சின்னமாக, அறிமுகமான சின்னமாக இருப்பதால் அந்த சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுகின்றோம்.
இப்ப என்னென்றால் இந்த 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 உள்ளூராட்சி சபை தேர்தல் மற்றும் நிலைமைகளை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கும் தமிழரசு கட்சிக்குமான இடைவெளி என்றது பெரிதாக இல்லை. அந்த இடைவெளி என்றது ஒரு தனிநபர் சார்ந்த இடைவெளியாகத்தான் இருக்கின்றது. தமிழரசு கட்சியில நீங்கள் போய் இணைவதற்கான வாய்ப்புகள் தான் கூடுதலாக இருக்கின்றது. பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் ஸ்ரீதரனுடைய தடுப்பினால் அல்லது அவருடைய தனிப்பட்ட நோக்கங்களுக்காகத்தான் நீங்கள் தமிழரசு கட்சியில் இணைத்துக் கொள்ளப்படவில்லை, இல்லையென்றால் நீங்கள் இருக்க வேண்டியது தமிழரசு கட்சி. பெரும்பாலும் ஏனைய சங்கு சின்னத்தின் கட்சிகளும் அதுக்குள்ள போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு என்று பேசப்படுகிறது. இது தொடர்பாக உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
இல்ல, தமிழரசு கட்சியில் இருப்பவர்கள் ஒன்றும் விரோதிகள் இல்லை. நாங்கள் பல சந்தர்ப்பங்களில் நாங்கள் ஒன்றாக இணைந்து வேலை செய்திருக்கின்றோம், வெளிப்படுத்தி இருக்கின்றோம். அவர்கள் வேறு நாங்கள் வேறு என்று நான் கருதவில்லை. ஆனால் தமிழரசு கட்சிக்குள் ஏராளமான உள்ளக பிரச்சனைகள் இருக்கின்றது, உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. தமிழரசு கட்சி எதிர்காலத்தில் இந்த தமிழரின் ஐக்கியம், தமிழர்களின் ஒற்றுமை எல்லாரும் வெறும் தேர்தலில் மட்டுமல்ல, எல்லா தமிழ் மக்களின் அடிப்படை உரிமைகள் விடயங்களிலும் கூட ஒற்றுமையாக நிற்க வேண்டும் என்ற குரல் வலுத்து வருகின்றது. அதற்கு தமிழரசு கட்சி கூடி வெளியால இப்போது கூடி இந்த உள்ளூராட்சி தேர்தலை முகம் கொடுக்கும் போது தமிழரசு கட்சிக்குள் ஏன் தமிழரசு கட்சி தனியே தான் நிற்கிது. தமிழரசு கட்சியின் சின்னமான கூட்டி சின்னத்தில பல தமிழ் தரப்புகள் இணைந்து கூட்டமைப்பாக இருந்தார்கள். இன்றைக்கு தமிழரசு கட்சி ஒரு கட்சியாக இருக்கு, டிடிஎன்ஏ கூட்டு கட்சியாக இருக்கு. ஆகவே டிடிஎன்ஏவுடன் தமிழரசு கட்சியும் எதிர்காலத்தில் சேர்ந்து இயங்க வேண்டும் என்ற ஒரு வரலாற்று தேவையை தமிழரசு கட்சிக்குள் இருக்கக்கூடிய பலர் ஏற்றுக்கொள்கின்றார்கள். சிலருக்கு தான் அது கடினமாக இருக்கும் அல்லது அதை குழப்புவதற்கு சில முயற்சிகள் செய்வார்கள். ஆனால்
சிலர் என்பதிலும் பார்க்க ஒரே ஒரு தமிழரசு கட்சி உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தான் இதற்கு தடையாக இருக்கிறார் என்றதுதான் பெரும்பாலும் பேசப்படுற உண்மையாக இருக்கின்றது. இன்றைக்கு கிளிநொச்சி மாவட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு பின்னணியிலையும் அவர் இருப்பதாக பல்வேறு குற்றச்சாட்டுகளும் வருது. குறிப்பாக இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள், மற்றது மண் மாஃபியா போன்ற விடயங்கள்லையும் அவருடைய பின்னணி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்ப இந்த அவர் தமிழரசு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டால் இந்த டிடிஎன்ஏ பெரும்பாலும் தமிழரசு கட்சியோட இணையறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்று நினைக்கிறீங்களா?
இருக்கலாம். ஏனென்றால் தமிழரசு கட்சிக்குள் இன்றைக்கு இருக்கக்கூடிய டிடிஎன்ஏ கட்சிகள் இருந்தபோது கூட்டமைப்பாக, தமிழரசு கட்சிக்குள் இல்லை, அந்த கூட்டமைப்பாக இருக்கும் போதும் கூடி குறிப்பாக டிடிஎன்ஏல இருக்கக்கூடிய பெரும்பான்மை எல்லாரும் வந்து கடந்த காலங்களில் போராட்ட இயக்கங்களில் செயல்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். ஆயுதம் தூக்கி போராட்டத்தில் போராடியவர்கள், அதன் தலைவர்கள். அவர்களை நோக்கியான எதிரான கருத்துக்கள் தமிழரசு கட்சிக்குள்ள விதைக்கப்பட்டதற்கும் நீங்கள் குறிப்பிட்ட ஸ்ரீதரன் ஒரு காரணமாக இருந்திருக்கின்றார். ஒற்றுமையை பலவீனமாக்குவதற்கு அவர் பெரிய பங்காளியாக இருந்திருக்கின்றார். அது இப்போது உணரப்படுகின்றது.
ஆனா அவர் அந்த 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 போராட்ட அமைப்புகளில் ஒன்றான EPRLF தானே பாராளுமன்றத்துக்குள் நுழைந்து அதன் பின்பு தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டது.
இல்லை, அவர் எப்போதும் அவர் பேசுவதற்கும் நடைமுறைக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். கடந்த காலங்களில் தான் சொன்னதை மறந்து புதுசாக கருத்து சொல்லுவார். அப்படி அல்ல. EPRLF 2010ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே சுரேஷ் பிரேமச்சந்திரன் தலைமையிலான EPRLF கட்சியின் கோட்டாவில் தான் அவர் அந்த தேர்தலில் வேட்பாளராக நியமிக்கப்பட்டார். பிறகு அவர் கட்சி மாறிவிட்டார், அல்லது தனக்கும் EPLவும் சம்பந்தம் இல்லை என்று. பிறகு அது தன்னை பாராளுமன்ற அரசியலுக்குள் கொண்டு வந்த EPLவே படுமோசமாக விமர்சித்திருக்கின்றார். அது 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 அவருடைய குணாம்சம். அதை நான் இப்போ கேள்விக்குட்படுத்த விரும்பல. ஒற்றுமையை பற்றி பாதகமாக இருப்பதும் தமிழரசு கட்சிக்குள்ள சில தலைவர்கள் பிடிவாதமான போக்கும் இந்த தமிழரின் ஒற்றுமையும் தமிழர் பலத்தை குறைப்பதற்கும் வழிவகுத்திருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கு பிறகு கூடி எனக்கு தெரியல, சொல்ல தெரியல கிளிநொச்சி என்ன மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணத்தில் உள்ள 17 சபைகளில் டிடிஎன்ஏ, தமிழரசு கட்சி போன்ற கட்சிகள் இணைந்துதான் ஆட்சி அமைக்க வேண்டிய கட்டாய நெருக்கடி ஒன்று வரும். அது எதிர்காலத்துல எல்லோரும் ஒற்றுமையாக செயற்படுவதற்கு ஒரு உந்துகோலாக அமையும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆட்சி அமைக்கிற விஷயம் கிளிநொச்சிக்குள்ள வரைக்குள்ள இதுல ஒரு சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காவா? அதிகாரங்களை ஒரு கட்சி தனித்து எடுக்காத பொழுது கிளிநொச்சியிலே ஒரு மும்முனையான நிலைமை தான் இருக்க போகுது.
இல்ல, தமிழரசு கட்சிக்குள் தலைமை தான் இதுல முடிவெடுக்கும், வெறும் மாவட்ட அமைப்பாளர்கள் அல்ல.
உங்களுடைய
இன்றைய தமிழரசு கட்சிக்குள் முடிவெடுக்க வேண்டிய பலம் வந்து கிளிநொச்சிக்கு வெளியே தான் இருக்கு. அவர்கள் தான் தீர்மானிக்கும். நாங்கள் ஒற்றுமைக்கு விரோதிகள் அல்ல. ஆனாலும் நாங்கள் ஒரு விடயத்தில் கவனமாக இருப்போம் என்றால் கடந்த உள்ளூராட்சி சபைகளில் பல்வேறு மோசடிகள் செய்தவர்களுடன் இணைந்து ஆட்சி அமைப்பது என்பது எங்களுக்கு கடினமாக இருக்கும்.
அப்ப இப்ப கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள 4 பிரதேச சபைகள்லையும் நீங்கள் கணிசமான வாக்குகளை பெற்று இருந்தால் இந்த ஆட்சி அமைக்கின்ற விஷயத்தில நீங்கள் தமிழரசு கட்சியை தெரிவு செய்யணும் அல்லது தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்ய வேண்டி வரும். இப்ப இந்த இடத்துல இந்த முடிவை வந்து யார் எடுப்பினம்?
இந்த இடத்தை வந்து நான் மக்களுக்கே விட்டு விடுறேன். இந்த கேள்விக்கு பதிலை ஒரு பலமான சரியான தரப்பு ஒன்று முழு அதிகாரங்களுடன் ஆட்சி அமைப்பதற்குரிய வழிவகுக்க வேண்டியது மக்களின் பொறுப்பு. ஏனென்றால் இந்த உள்ளூராட்சி தேர்தல் முறை அப்படியானது. ஏனென்றால் சிறிய குழுக்கள், சிறிய சுயேட்சைகள் கூடி பரவலாக எடுக்க வரும் பிரதேச எல்லைக்குள் எடுக்கக்கூடிய பரவலாக எல்லைக்குள் வாக்குகளை பெற்று உறுப்பினர்களாக தெரிவிக்க வாய்ப்பு இருக்கின்றது. இது அதுக்கு வழிவகுக்கின்றது இந்த தேர்தல் முறை. ஒரு வகையில் அது நல்லதாக இருந்தாலும் அதற்கூடாக அப்படி வர்றவர்களை மக்கள் சரியான அவர்களை தெரிவு செய்தால் நாங்கள் ஒரு பரந்துபட்ட அடிப்படையில் நல்லவர்களை கொண்டு ஒரு சபையை அமைத்து அதற்கு சிறப்பான மக்களுக்கான சேவையை செய்வதற்கு எங்களோட தலைமைத்துவம் அங்கேயும் தடையாக இருக்காது.
அப்படி என்ன கிளிநொச்சியை பொறுத்த வரைக்கும் தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் தலைமையிலான யாழ்ப்பாண தலைமைத்துவம் தான் யாரோடு இணைகிறது என்றதை எடுப்பார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
நான் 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 ஒரு கட்சி, ஒரு தலைமை கட்சியின் செயலாளருக்கு தான் இந்த தேர்தல் காலத்தில் அதிகாரம் இருக்கின்றது தேர்தலில் நிர்ணயிக்கிறது. அப்போ இந்த தலைமை அடிப்படையில நான் பேசுகிறேன். எனக்கு தமிழரசு கட்சிக்குள்ள ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு கட்சியாகத்தான் செயல்படுது இப்போதைக்கு. ஆனால் அது உண்மையாக அந்த கட்சி சரியான தலைமைத்துவத்துடன் செயல்பட்டால் கன பிரச்சனைகளுக்கு தீர்வு பெற்று விடலாம்.
அந்த அடிப்படையில் நான் இப்போது என்னுடைய கருத்து கூடி நான் தமிழரசு கட்சி என்பது ஒன்று என்று நினைச்சு சொல்றேன். ஒன்று, அது எதிர்காலம் தான் தீர்மானிக்கும்.
சந்திரகுமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். அந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு சிறந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ற விருதையும் பெற்றிருந்தீர்கள். சிங்கள கட்சிகள் மத்தியிலையும் உங்களுக்கு எதிரான கட்சிகள் மத்தியிலையும் உங்களுக்கு உங்கள் பற்றின ஒரு ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் ஒன்று இருக்கின்றது. ஒரு செயற்பாட்டாளர், தகவல்களை எப்பொழுதும் விரல் நுனியில் வைத்திருப்பவர் என்றெல்லாம் ஒரு அபிப்பிராயம் இருக்கு. இன்றைய பாராளுமன்ற விவாதங்கள் நாங்கள் பார்த்தோம் என்றால், குறிப்பாக நேரடியாகவே சொல்றேன், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா, பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் போன்றவர்களின் இந்த குரலி வித்தைகள் தான் கூடுதலாக பாராளுமன்ற விவாதங்களை ஆக்கிரமிக்கிறது. குறைந்தபட்சம் தமிழ் தரப்பில் என்றாலும். ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இது இந்த ஆரோக்கிய தன்மை என்ன? இதுல வந்து தமிழ் மக்கள் ஏதாவது அடைய முடியுமா இந்த இவ்வாறான இந்த குரலி வித்தைகள் மூலமாக? இது எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, இரு தடவைகள் பாராளுமன்றத்தில் இருந்திருக்கின்றேன். தமிழர் பிரதேசங்களில் இருந்து பாராளுமன்றத்தில் ஒலிக்கும் குரல்கள் எல்லாம் வந்து குறிப்பாக தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் மற்றும் கேலரியில் இருக்கக்கூடிய எல்லா தரப்பும் எதிர்கட்சி தரப்பும் பாராளுமன்றத்தில் பணியாளர்கள் எல்லோரும் உன்னிப்பாக கேட்கக்கூடிய, பார்த்து விடயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எல்லா தமிழ் தரப்புகளும் அர்த்தபூர்வமாக பாராளுமன்றத்தை பயன்படுத்தி இருக்கின்ற தமிழ் தரப்புகள் இன்றைக்கு
பயன்படுத்துகின்றார்களா, பயன்படுத்தவில்லையா?
பயன்படுத்தி இருக்கின்றார்கள். சிலர் தவறான அடிப்படையில் பேசினாலும் கூடி ஓரளவுக்கு ஒரு கண்ணியத்தனம், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தமிழரின் பிரதிநிதிகளாக இருக்கின்றார் என்பது ஒரு ஒரு கண்ணியம், அவர்களின் கண்ணியமான நடவடிக்கை கூடாகத்தான் அதை வெளிப்படுத்த வேண்டும். அது இன்றைக்கு இல்லாமல் போயிருப்பது கவலைக்குரியதுதான், மிக கவலைக்குரியது. மற்றது சந்தியில கதைக்க வேண்டிய விஷயங்கள், வீதியில கதைக்கிற, சந்தையில கதைக்கிற விஷயங்களை எல்லாம் பாராளுமன்றத்தில் பேசுவதும், தங்கட கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்பாட்டை சபாநாயகருக்கு முறைப்பாடு செய்யும் களமாக பாராளுமன்றத்தை பயன்படுத்தும் நிலைமை எல்லாத்தையும் நாங்கள் இப்ப பார்க்கிறோம். ஆகவே அந்த பொதுவாக வந்து எனக்கு பாராளுமன்றத்தில் பணியாளர் தொகுதி என்பது மிகப்பெரிய ஒரு பலமான ஆட்கள் இருக்கிற இடம். அப்ப அவர்களுடன் எனக்கு நான் பாராளுமன்றத்தில் குழுக்களின் பிரதி தலைவராக இருந்தபோது அவர்களுடன் இணைந்து வேலை செய்கிறபடியால் அவர்களுடன் இப்போதும் உறவுகள் இருக்கின்றன. இப்போது அவர்கள் வெள்ளி நகையாடுற மாதிரி பேசும்போது மிகவும் மனவர்த்தமாக இருக்கின்றது. ஆகவே எங்களது பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தை பயன்படுத்தி விடயமாக பேசி அந்த அதற்கூடாக எங்களது பிரச்சனைகளை மக்களின் கவனத்தை ஈர்ப்பதற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சர்வதேச நாடுகள், சர்வதேச புலம்பெயர் தமிழர்கள் எல்லோரும் பாராளுமன்ற உரைகளை பார்த்து எங்கள் விடயத்தில் அக்கறையாக செயல்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பில் இருந்து விலகி போகக்கூடாது என்பதைத்தான் நான் சொல்ல முடியும். இந்த விடயத்தில் அவர்கள் பொறுப்பாக நடந்தால்தான் எதிர்கால தலைமுறை, இப்போ நாங்கள் இந்த முறை வந்து உள்ளூராட்சி தேர்தலில் எங்களோட கட்சியை பொறுத்தவரையிலையும் சட்ட ரீதியாகவும் கூடி இளம் தலைமுறைக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் கண்டிப்பாக 25% இளம் ஆட்கள் இருக்க வேண்டும், 25% பெண்கள் இருக்க வேண்டும் என்றெல்லாம் சட்ட ரீதியாக இருக்கின்றது. அரசியல் கட்சிகளும் கூடி, குறிப்பாக நாங்களும் கூடி கிட்டத்தட்ட சில சபைகளில் நாங்கள் 50% இளம் சமுதாயத்தினரை இதுக்குள்ள கொண்டு வரோம். ஆகவே எங்களது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு ஒரு முன்னோடியாக இருக்க வேண்டுமே தவிர அரசியலில் ஈடுபடும் இளைஞர்களுக்கு அரசியல் என்றால் இப்படித்தான் நீங்கள் குறிப்பிட்ட டைட்டில் மாதிரிதான் பார்லிமெண்டில் பேசி என்ற ஒரு புதிய ஒரு வித்தியாசமான கலாச்சாரத்தை இளைஞர்கள் மத்தியில் விதைக்காமல் அவர்களுக்கு வழிகாட்டியாக செயல்பட வேண்டும் என்பதைத்தான் நான் சொல்லுவேன்.
இது கிட்டத்தட்ட ஒரு பாடசாலையுடைய ஒரு வகுப்பில் எடுத்தால் 30 மாணவர்கள் இருந்தால் 1-2 மாணவர்கள் குரல் வித்தை காட்டினால் முழு வகுப்புமே அந்த வகுப்பினுடைய கலாச்சாரமுமே மாற்றப்பட்டு விடும். அப்ப அது இந்த எதிரொலியை நாங்க பார்க்கணும். இது வந்து சமூகத்துல எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு நினைக்கிறீங்க? என்றால் நீங்கள் குறிப்பிட்டது போல உள்ளூராட்சி உறுப்பினர்களுக்கு இவர்கள் தான் வழிகாட்ட வேண்டும். ஆனால் இந்த இளம் சாணக்கியனையோ அல்லது அர்ஜுனாவையோ எடுத்தால் அவர்கள் இளம் தலைமுறையினர் தான், வயதானவர்கள் அல்ல. ஆனால் அவர்களுடைய வழிகாட்டல் எப்படி அமைய போகுது ஏனையவர்கள்? ஏன்னா மற்றவர்களும் நினைப்பார்கள் இதுதான் பாராளுமன்றத்தில் நடக்கின்ற, இப்படித்தான் பாராளுமன்றத்தில் நடந்து கொள்ள வேண்டும், இப்படித்தான் மக்கள் மத்தியில் நடந்து கொள்ள வேண்டும், இதுதான் மக்களுடைய வாக்கு வங்கியை பலப்படுத்தும், தங்களுடைய வாக்கு வங்கியை பலப்படுத்தும் என்ற எண்ணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அந்த புரிதல் வந்து இப்ப என்னென்றால் இப்ப குறிப்பா சமூக வலைத்தளங்கள், யூடியூப்ல வந்து இளம் தலைமுறையினரை வந்து ஒரு இதுதான் இளம் தலைமுறைகளுக்கு பிடித்தமான விடயம் என்ற கருதுகோள் அடிப்படையில் சில செயற்பாடுகள் அரசியலில் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது நீண்ட கால வெற்றி அளிக்கவில்லை, வெற்றி அளிக்க அதுக்கு பிறகு அதில் தவறு உணரப்பட்டிருக்கின்றது, உணர்ந்து கொள்ளப்படுகின்றது. ஆகவே அதிலிருந்து அவர்கள் விலகி போக வேண்டும் என்ற நிர்பந்தம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இப்போது மாற்றங்கள் இருக்கின்றது. என்றால் அந்த சிலது அந்த ஃபன் மாதிரி சில தகவல்கள், உரையாடல்கள் வந்து இளம் தலைமுறைக்கு ஒரு ஃபன் மாதிரி இருக்கும். அது நீண்ட காலம் நிலைக்கும். அது அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதை புரிந்து கொள்ளக்கூடாத இன்றைக்கு பல சமூக வலைத்தளங்கள்ல அந்த ஃபண்டுகள் ஃபன்னாக பிரதிபலிக்கப்பட்ட விடயங்கள் எல்லாம் வந்து இப்போ குறைஞ்சிட்டு மாறி சில பேர் மாறியும் இருக்கின்றார்கள். அதிலிருந்து விடுபட்டு புதிய விடயங்களை சொல்ல முற்படுகின்றார்கள்.
இப்ப இந்த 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 பாராளுமன்ற என்ற விடயத்தை எடுத்துக்கொண்டார்கள். ஒன்று, இவர்கள் இளைஞர்களுக்கு தவறான வழியை காட்டுகின்றார்கள். அடுத்தது வந்து தமிழ் மக்களுடைய கதைக்க வேண்டிய பிரச்சனைகள் பேசப்படுறது இல்லை.
இல்லை, அதுதான் முக்கியமானது. இப்போ உண்மையா பாராளுமன்றத்தில் எங்களுக்கு ஒரு கட்டத்தில் 22 பாராளுமன்ற உறுப்பினர் 2004ஆம் ஆண்டு, பிறகு படிப்படியாக அது 18 ஆகி பிறகு 16, இப்போது கிட்டத்தட்ட தமிழ் பிரதேசங்களில் இருந்து தமிழ் கட்சிகளால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகிற உறுப்பினர்கள் இப்போ 10ஆக மாறிட்டு, குறைஞ்சிட்டு 10 11ஆக மாறிட்டு. பொறுப்பு கூட இருக்கு. தமிழ் பிரதேசங்களில் இருந்து போறார்கள். ரெண்டு அடிப்படை விஷயங்களை பேச கடமைப்பட்டவர்கள். ஒன்று மக்களின் அடிப்படை உரிமை, அடிப்படை விடயங்கள் பேசுவாங்க. மற்றது வந்து தமிழ் மக்கள் தான் இன்றைக்கு இலங்கை தீவில ஆக வருமானத்துல குறைந்த, பொருளாதார வளர்ச்சியில குறைந்தவர்களாகவும் பல்வேறு அடிப்படை வசதிகள் அற்றவர்களாகவும் இருக்கும் நிலைமை இந்த வடகிழக்கு பிரதேசத்துல இருக்கு. வறுமை இங்குதான் இருக்கின்றது வடகிழக்கில் அதிகமாக மற்ற பிரதேசங்களுடன் ஒப்பிடும்போது. ஆகவே அவர்களின் பொருளாதார முன்னேற்றம், அவர்களின் எதிர்காலம், கல்வி, அவர்கள் சொந்த காலில் நிற்கக்கூடிய சமூகமாக மாற்ற வேண்டிய பொறுப்பு கடமையும் மற்ற வடக்கு கிழக்கு வெளியே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களை விட வடகிழக்கிலிருந்து சென்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அந்த கடமையும் பொறுப்பும் அதிகமாகவே இருக்கின்றது. ஆகவே அந்த பொறுப்புணர்வை அவர்கள் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்துக்கு ஊடாக பயன்படுத்தி அந்த மக்களுக்கு விடிவை ஏற்படுத்தி கொடுக்கிறது தான் அவர்களுக்கு முதன்மையான பொறுப்பாக இருக்க வேண்டுமே தவிர கட்சி அரசியல், கட்சி முரண்பாடு, உள்கட்சி முரண்பாடு, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரே பகுதியிலிருந்து சென்ற பாராளுமன்ற உறுப்பினரை ஒரு ஆள் நக்கல் அடிப்பதும் அவர் அதுக்கு பதில் சொல்வதுமாக, அல்லது மாவட்டங்களில் நடக்கக்கூடிய முக்கியமான மாவட்ட அபிவிருத்தி சபை டிசிசி கூட்டங்களை, எவ்வளவு பொறுப்பான நிறுவனம் அது. அரசு நிதி மக்களுக்கு சென்றடைவதற்கு ஒரு ஊடகமாகத்தான் இந்த டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிங் கமிட்டி இருக்கின்றது. அந்த கமிட்டியில வந்து உள்ளக முரண்பாடுகளையும் அதையும் வெளிப்படுத்தி போட்டு அங்கே உத்தியோகத்தர்களும் மக்களும் பார்வையாளர்களாக இருக்க அடிபட்டு போட்டு அந்த நிகழ்ச்சி நிரலிலேயே ஒன்றும் மக்களுக்கு பிரயோசனமான முடிவுகள் எடுக்காமல் கலைஞ்சு போனதெல்லாம் நாங்கள் ஊடகங்களில் பார்க்கிறோம். இதெல்லாம் முந்தி இருக்கே இல்லை. இதெல்லாம் ஒரு கவலையான விடயங்களை. முந்தியும் மாற்று அரசியல் கருத்தாளர்களும் எல்லாம் இருந்தும் ஏதோ ஒரு மக்களுக்கான அடிப்படை விஷயங்களில் ஒன்றுபட்டு முடிவெடுக்கக்கூடிய சூழல் கடந்த காலங்களில் இருந்திருக்கிறது. இப்ப அண்மை காலங்களில் இல்லை. இது மிகவும் மிக
இல்ல, நீங்க சொல்ற விஷயம் ஒரு முக்கியமானவர். பொதுவாக நீங்கள் ஐரோப்பிய நாடு பிரித்தானியாவிலையும் வாழ்ந்திருக்கின்றீர்கள். இப்ப இந்த நாடுகள்ல வந்து நீங்கள் ஒரு வேலையை முடிக்கணும்னு சொன்னா, நீங்கள் ஒரு வேலை திட்டத்தை வச்சிருந்து அந்த வேலை திட்டத்தை நிறைவேற்றணும் அல்லது உங்களுக்கான ஒரு மக்களுக்கான வேலையை செய்யணும் என்றால் நீங்கள் ஒரு ஒன் மேன் ஆர்மியாக அதை சாதித்து விட முடியுமா? இப்ப என்னன்னா இந்த டீம் ஒர்க், குழுவாக பணியாற்றுவது, விட்டுக் கொடுப்போடு பணியாற்றுவது என்பது ஒரு பூஜ்ஜியமான நிலைக்கு வந்துவிட்டது. ஒரு சகிப்புத்தன்மையற்ற விவாதங்கள், நபர்கள் தான் விவாதங்களில் ஈடுபடுறார்கள். இந்த குற்றச்சாட்டு பெரும்பாலும் சாணக்கியன் மற்றது அர்ஜுனா மீது தான் இது பொதுவாக வைக்கப்படுகிறது. அதிகாரிகள், அரசியல்வாதிகளை குற்றச்சாட்டுகிறோம், அதிகாரிகளை குற்றச்சாட்டுகிறோம். அப்படியானால் நாங்கள் யாரோடு வேலை செய்ய போகிறோம்? ஒன் மேன் ஆர்மியாக, ஒரு தனி நபராக எதையாவது சாதித்து விட முடியுமா பாராளுமன்றம்?
இல்லை. நீங்க டீம் ஒர்க் தான் வேலை செய்யும். இப்போ ஏனென்றால் மாவட்ட அபிவிருத்தி குழு என்று அரச நிதி ஈட்டங்களும் மாவட்டத்துக்கு கிடைக்கும், கொடை நிதிகளும் நிதி நிறுவனங்கள், சர்வதேச நிதி நிறுவனங்களின் நிதியும் மாவட்டத்தில், அதுதான் இந்த மாவட்டத்தின் நன்மைக்காக எப்படி செலவழிப்பது என்பதை திட்டமிட்டு செயல்படுத்தும் ஒரு முக்கியமான களம்தான் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள். இதில் வந்து நிச்சயமாக டீம் ஒர்க்கில் செய்யாமல் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் தன்னைத்தான் சப்ஜெக்டுக்கு வெளியால போய் ஒரு நிகழ்ச்சி நிரல் இருக்கும், நிகழ்ச்சி நிரலில் விவாதிக்க வேண்டிய விடயங்கள் இருக்கும், அது சப்ஜெக்டுக்கு வெளியால போய் அதுக்கான நிறைய நேரங்களையும் செலவழிச்சு பல்வேறு அரச துறை சார்ந்த நிபுணர்கள் எல்லாரையும் கொண்டு வந்து இருத்தி போட்டு அவர்களுக்கு முன்னால் வாதிடுவதும் இந்த நிகழ்ச்சிகளும் வந்து தான் நாங்கள் அண்மை காலமாக பார்க்கிறோம். இது அந்த மக்களுக்காக வரும் நிதி வளங்களை மக்களுக்கு விரைவாக கொண்டு செல்வதற்கான தடைகளை ஏற்படுத்தி அதால் மக்கள் தான் கஷ்டப்படுகிறார்கள் என்ற நிலைமை இருக்கின்றது. அங்கே முரண்படுபவர்கள் தங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த கேமராக்களுக்காகத்தான் அவர்கள் பேசுகிறார்கள் போன்ற ஒரு தோற்றப்பாடு மக்களுக்கு இருக்கின்றது. மக்கள் அந்த இதுக்கு கேமராக்காக பேசினோம் என்று அதை ரசிக்கிற ஒரு கூட்டம் இருக்கும். ஆகவே இதுதான்
அதாவது நீங்கள் இந்த யூடியூபர்ஸை திருப்திப்படுத்துவதற்காக ஒரு குழப்பத்தை விளைவிக்கிறதாகத்தான் இது அமைது என்று சொல்றீங்க. இன்னொரு கேள்வி என்னென்றால், இன்றைக்கு இருக்கிற இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்தவரையில பல்வேறு விமர்சனங்கள், முரண்பாடுகள் இருந்த பொழுதும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமையாக பார்க்கப்படுகிறது. அரசியல் ரீதியான கருத்துக்களை வைக்கிறதுலையோ அதை அந்த விவாதங்களை மேற்கொள்வது. அதற்கு பின்பு அதனை தொடர்ந்து நீங்கள் சந்திரகுமார் அவர்கள், அடுத்தது தவராஜா போன்றவர்கள் மிக ஆளுமையானவர்களாக கருதப்பட்டார்கள். சுமந்திரனும் இன்னொரு பக்கத்துல இன்னும் ஒரு ஆளுமை. ஆனால் இன்றைக்கு இந்த ஆளுமைகள் எல்லாருமே கிட்டத்தட்ட தங்களுடைய ஆசனங்களை இழந்திருக்கின்றார்கள். இது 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 எப்படி, இது என்னென்று, ஏன் உங்களுக்கு நீங்கள் சிறந்த பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டவர், உண்மையிலேயே பல்வேறு தகவல்களையும் விரல் நுனியில் வைத்திருந்து அந்த அதனூடாக கதைக்கக்கூடியவர், அவர்களுக்கான அந்த அந்த வாக்கு வங்கிக்கு என்ன நடந்தது?
வாக்காளர்களால் தீர்மானிக்க வேண்டும் யார் எங்களது பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்பட வேண்டும், யார். இதில் வந்து இந்த தமிழ் அரசியல் ஒரு கவலைக்குரிய விடயம் என்னென்றால், இந்த தமிழ் அரசியல் விமர்சனங்கள் வாக்காளர்களை குழப்பி விடுறதால தான் இந்த அடிப்படை. என்னென்றால் மக்கள் சுயமாக சிந்திப்பதற்கு இவர்கள் வழிவிடுவதில்லை, மக்கள் சரியானவர்களை தெரிவு செய்வதற்கு இவர்கள் சந்தர்ப்பம் கொடுப்பதில்லை. தேர்தல் காலங்களில் இவர்கள் ஒவ்வொருவர் மீது வசைபாடுவதும் இந்த துரோகி தியாகி அரசியல் எல்லாம் தமிழ் மக்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு உலகத்தில். இது தென்னிலங்கையில் இல்லை. இங்கே மக்களுக்காக அர்ப்பணமாக உழைப்பவர்களை விட ஒருத்தரை துரோகியாக்குவது இலகுவானது. அந்த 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 அரசியலும் கூட வாக்காளர்களை குழப்பி அவர்களது தவறான புரிதலுக்கு அல்லது தவறான தெரிவுக்கு வழிவகுத்து விடலாம் என்ற நிலைமை இந்த தமிழ் அரசியலில் நிறையவே இருக்கின்றது.
அதாவது உணர்வுகளை, இந்த மெல்லிய உணர்வுகளை தூண்டி ஒரு அறிவார்ந்தமான அல்லது அறிவுபூர்வமான அரசியலாக, விவேகமான அரசியலாக இல்லாமல் ஒரு சில்லறைத்தனமான ஒரு அரசியல் முன்னெடுக்கப்படுறதும் இந்த தமிழ் அரசியலுடைய ஒரு போக்காயிருக்கு.
இப்பயும் அது கைவிடப்படவில்லை. இப்போது நிறைய குறைஞ்சிருக்கின்றது, ஆனால் அது கைவிடப்படவில்லை. இந்த தேர்தல் கால முழக்கங்கள் இப்போதும் முழக்கங்களாக கேட்கிறோம் நாங்கள். ஊடகங்கள் அந்த முழக்கங்கள் முழங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதுக்கு பின்னாலே அவர்கள் வரலாறு, தியாகங்கள், யாருடைய தியாகங்களையும் தங்களுடைய தியாகங்களாக போர்த்தி கொண்டு தாங்களும் அந்த தியாக களத்தில் நின்றவர்கள் என்று போல் இன்னும் வாக்காளர்களை மக்களையும் ஏமாற்றி வாக்களுக்கும் ஒரு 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 சூழ்ச்சி ஒன்று தமிழ் மக்கள் மத்தியில் இருந்து கொண்டுதான். ஆனால் குறைஞ்சிருக்கு, ஏராளமாக குறைஞ்சிருக்கு. மக்கள் ஓரளவுக்கு விழிப்படைஞ்சிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்லலாம்.
என்பிபி மீதும் கடுமையான விமர்சனங்களை வைத்து வருகின்றீர்கள். ஊழலற்ற அதிகாரத்தை அதிகார ஆட்சியை அமைப்போம் என்று நீங்கள் உள்ளூராட்சி சபைகளில் சொல்லி வருகின்றீர்கள். அவர்கள் ஊழலற்ற ஆட்சியை நாட்டில் அமைத்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இந்த இந்த எங்க நீங்களும் என்பிபியும் முரண்படுகின்றீர்கள் இந்த விஷயத்தில்?
எனக்கு என்பிபிக்கு முதல் என்பிபி அல்லது ஜேவிபி அல்லது அறகலையில ஜேவிபிக்கும் பங்கிருந்தேன்னு சொல்றார்கள். அந்த நேரம் அந்த கருத்தோடு மக்கள் ஒன்றிணைஞ்சிருந்தார்கள். வடக்கு கிழக்கு மக்கள் அறகலையில சம்பந்தப்படாட்டிலும் அது வடக்கு கிழக்கு மக்களால் அது ஒரு ஒரு மாற்றத்துக்கான ஒரு அறிகுறியாக பார்க்கப்பட்டது. அது கூட தான் என்பிபியின் ஜனாதிபதி தேர்தல் வெற்றி, பாராளுமன்ற தேர்தலில் ஒரு அலியான வெற்றி, இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் என்பிபி ஆட்சி அமைச்சு இன்றைக்கு ஜனாதிபதி வந்து 6 மாசம் ஆச்சு, பாராளுமன்றம் வந்து 5 மாசத்தை கடந்து விட்டது. ஆனால் அவர்கள கோஷம் முக்கியமாக ஊழல்களை இல்லாமல் ஆக்குவார். என்னை பொறுத்த வரையில் அது இன்னும் பாராளுமன்றத்திலேயும் கூடி என்பிபி எம்பிமார், நான் இப்போ உங்களுக்கு வேறு ஒரு சந்தர்ப்பத்திலேயும் ஒரு இன்டர்வியூல சொன்னேன், ஒரு அமைச்சரே சொல்றார், அமைச்சர் அவர் அமைச்சரவையில் இருக்கிறவர் அவரே தன் அரசில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு துறை சார்ந்தவர்களை சரியாக செயல்படுகிறார்கள் என்று பகிரங்கமாக விமர்சிக்கும் அளவுக்கு அவர்களால் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களால் அதை கட்டுப்படுத்த முடியாத நிலைமைதான் இந்த அரச யந்திரம் இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொள்வோம். எல்லாரும் ஏற்று அரச யந்திரத்தை டக்கன இவர்கள் கட்டுப்படுத்துவதற்கு இவர்கள் அந்த அளவுக்கு கட்ஸ் லீடர்ஷிப் உள்ளார்களாக எனக்கு தெரியவில்லை. மற்றும்படி இப்ப உள்ளூராட்சி தேர்தல், நாங்கள் உள்ளூராட்சியில ஊழலற்ற அர்ப்பணமானவர்களை தெரிவு செய்ய வேண்டும் என்ற நோக்கு அடிப்படையில் தான் நாங்கள் அந்த இலக்கை அடிவச்சு கொண்டு நாங்கள் வேலை செய்வோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, சரியானவர்களை கொண்டு போகலாம், சரிய ஊழலற்றவர்களை, ஊழலுக்கு எதிரானவர்களை அங்கே அதிகாரத்திலே இருத்தலாம் என்று எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கின்றது. அதைத்தான் நாங்கள் மக்களுக்கு சொல்றோம், நீங்கள் இதை உருவாக்கி தாங்க, உங்களுக்கு அர்ப்பணமான சேவையை நாங்கள் பெற்றுத் தருவோம். ஆனால் இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே என்பிபி வடக்கு கிழக்கிலே நிறுத்தினவர்கள் யார்? தெற்கில சொல்ற தூய்மையான ஆட்சி என்று சொல்றவர்கள் இங்கே வடக்கு கிழக்கிலே உள்ளூராட்சி தேர்தலில் அவர்கள் நிறுத்தின வேட்பாளர்கள் யார்? அவர்களை வைத்து ஊழல்வாதிகளை வேட்பாளராக நிறுத்தி அவர்களை வைத்து இவர்களின் தூய்மையான ஆட்சியை எப்படி இவர்களால் ஏற்படுத்த முடியும்? நான் எல்லாரும் சொல்லல, பெரும்பான்மையான என்பிபி வேட்பாளர்கள் வடக்கு கிழக்கில் நிறுத்தப்பட்டவர்கள் படு மோசமான பின்னணி கொண்டவர்கள். இது கிளாஷ் தான் என்பிபிக்கும் எங்களை என்று நாங்கள் சரியான ஆட்களை அதில் நிறுத்தியிருக்கோம். எங்களது வேட்பாளர்களை யாராவது விரல் விட்டு விமர்சிக்க முடியாத அளவுக்கு நாங்கள் சரியானவர்களை அந்த போட்டியாளர்களாக களத்தில் இறங்கி என்பிபி வெறும் அதாவது
இப்ப கிளிநொச்சி பிரதேச சபைகள்ல, உள்ளூராட்சி சபைகள்ல என்பிபி சார்பில் நிறுத்தப்பட்டவர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றதா?
பெரும்பான்மையான நிச்சயம்.
அது என்பிபி கவனத்தில் எடுக்கலைன்னு சொல்றீங்க.
எனக்கு தெரியல. என்னென்றால் ஓவர் நைட்ல என்பிபி வடகிழக்கிலிருந்து ஓட்டு எடுத்தன்றதுக்காக என்பிபிக்கு வடகிழக்கு முழுக்க தமிழ் மக்களின் கட்டமைப்புள்ள கட்சி என்று எதிர்பார்ப்பது பிழை இல்லை. அவர்கள் வேட்பாளருக்காக ஓடி திரிஞ்சார்கள். பழையில ஒரு சுயேட்சை குழுவின் வேட்பாளரும் என்பிபி வேட்பாளரும் ஒரே ஆள். அது மாதிரி தமிழரசு கட்சியின் வேட்பாளரும் யூஎம்பியின் வேட்பாளரும் ஒரே ஆள்.
தேசிய மக்கள்
அது எழுதி கொண்டிருக்க இன்னொரு தகவல் இருந்து பழையில சுயேட்சை குழுவில் இருக்கிறாலும் சைக்கிள்ல இருக்கிறாலும் ஒரு ஆள் ஒரு ஆள். அப்ப இங்க மக்களோட நின்று செயல்படாதவர்கள் டக்குன தேர்தல் வந்தோடனே ஆட்கள் பிடிக்கிற மாதிரி, இந்த ஆட்கள் பிடிக்கிற விஷயம் இருக்குதான், அது மாதிரி மாறி தேர்தலுக்கு ஆட்கள் பிடிக்கிறது. அப்ப தேர்தலில் எப்படியாவது நாங்கள் நின்று விட வேண்டும் என்பதற்காக ஆட்கள் பிடிக்கிறார்.
இந்த புள்ளியோடு நாங்கள் இந்த உரையாடலை நிறைவுக்கு கொண்டு வரலாம் நினைக்கிறேன். பல்வேறு கருத்துக்களையும் தெளிவாகவும் வெளிப்படையாகவும் பேசியுள்ளீர்கள். உங்களுடைய நேரத்துக்கு என்னுடைய மிக்க நன்றிகள்.
சரி, நன்றி நன்றி. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.